அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வெற்றிவேல். நான் தூத்துக்குடி மாவட்டம் தாகப்படி நிமிட நடுநிலைப் பள்ளியிலிருந்து வந்திருக்கேன். என்னோட டாபிக்கு பனை தமிழர் துணை.
தலைப்பு எப்படி சொல்லுங்க?
பனை தமிழர் துணை.
ஓகே.
முதல்ல நான் எந்த மரத்தை வெட்டுவது? அரச மரம். எங்க போட? ஐயோ ஐயோ, என்னை வெட்டி விடாதே! ஐயோ ஐயோ, என்னை வெட்டி விடாதே! ஐயோ, என்னை வெட்டி விடாதே! நான் சுத்தமான காற்றை தருகிறேன், குளிர்ச்சியும் தருகிறேன், என்னை வெட்டி விடாதே! சரி, ஒன்று வெட்டவில்லை. சரி, போ போ. அரச மரமும் மறுத்து சொல்லிவிட்டது. அடுத்ததாக நான் எந்த மரத்தை வெட்டுவது? வேப்ப மரம். எங்க போடாத? வெட்டாம விட மாட்டேன். ஐயோ ஐயோ, என்னை வெட்டி விடாதே! ஐயோ, என்னை வெட்டி விடாதே! நான் கசப்பானவன், ஆனால் மருந்தானவன். என் பழத்தில் மருத்துவ குணம் மிக்கது. என்னை கொன்று விடாதே. சரி, உன்னை வெட்டவில்லை. என் கண் முன்னாடி இருக்காத, தெரித்து ஓடு. வேப்ப மரமும் மறுத்து சொல்லிவிட்டது. அடுத்ததாக நான் எந்த மரத்தை வெட்டுவது? அதான் இருக்கிறது. மாமரத்துக்கும் பனை மரத்துக்கும் வயதாகிவிட்டது. இருந்தும் என்ன பயன்? சரி, வெட்ட வேண்டியதான். எங்க போடாதீங்க. ஏய்! ஓடியாங்க ஓடியாங்க, அப்பா பனை மரத்தை வெட்ட போறாங்க. ஓடியாங்க ஓடியாங்க. அப்பா பனை மரத்தை வெட்டாதீங்கப்பா. அப்பா பனை மரத்தை வெட்டாதீங்கப்பா. அப்பா அப்பா பனை மரத்தை வெட்டாதீங்கப்பா. அப்பா பனை மரத்தை வெட்டாதீங்கப்பா. எதுக்குப்பா பனை மரத்தை வெட்டுறீங்க? காரணம் சொல்லுங்கப்பா. அதற்கு பனை மரத்துக்கும் மாமரத்துக்கும் வயதாகி விட்டது, அதனால் தான் வெட்ட போகிறேன். அதை வச்சு நம்ம புது வீட்டுக்கு மாமரத்துல இருந்து ஜன்னல் செய்ய போகிறேன். பனை மரத்துல இருந்து பனங்கட்டை எடுக்க போகிறேன். அப்பா, உங்களுக்கும் தான் வயதாகி விட்டது, உங்களை வெட்டிடலாமாப்பா? என் கையை விடு, என் கையை விடு சொல்றேன். ஏ கலந்துச்சு பொண்ணு கேட்கல, உன் மகன் சொல்றாரே, ஏன் இப்படி அடம் பிடிக்கிற? ஐயோ கடவுளே, உன்னால் பெரிய தொல்லையா போச்சு போ.
ஏ கந்தசாமி, சொன்னா கேளு. பெரியவங்க சொன்னா ஏதாவது ஒரு நன்மை இருக்குமே. ஏன் அடம் பிடிக்கிறீங்க?
ஐயோ, பனை மரத்தை வெட்டாதையா, பனை மரத்தை வெட்டாதையா. பணம் இல்லைன்னா அந்த பூமியே இல்லையா, நம்ம வாழ்வாதாரையா அழிஞ்சிட்டு வர்ற இயற்கையை காப்பாத்துற சக்தி பனைக்கு மட்டும்தான் இருக்கு. பனை மரத்தை வெட்டாதையா, பனை மரத்தை வெட்டாதையா. இப்படி ஆள் ஆளுக்கு பேசிக்கிட்டு இருந்தா எனக்கு வெறுப்பா வரும். ஆளுக்கு ரெண்டு கொடுத்து கொடுத்தா சரிப்பட்டு வருவீங்க. எங்க அந்த கட்டையை? ஏத்தே, பெரியவரே, என்ன நீ பேசியா? யாரும் கேட்க மாட்டீங்க. யாரும் கேட்க மாட்டீங்க. ஐயோ, உசிரே போனாலும் பனைமரத்தை வெட்ட விட மாட்டேன். பனை என் உயிர் துணை. அப்பா, பாப்பா, பாருங்கப்பா, மாமரத்துல ரெண்டு பிஞ்சு அங்க பாருங்க. எங்க? எங்க இருக்கு? இந்தாருப்பா. என்ன என் இளமைகால நினைவுகள்லாம் வருகிறது. என் நண்பர்களோடு என் மரத்தில் விளையாடியது என் நினைவுக்கு வருகிறது. என்ன தப்பு பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டேனே. இந்த மரம் திருப்பி வெட்ட வேண்டாமா, தப்பு பண்ணிட்டேனே. அப்பா எழுந்திருங்கப்பா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. சரி சொல்லுமா. மா பலா வாழை இம்மூன்று முக்கணிகள்ப்பா அம்மா தராததே மா தரும். சரி, இப்போது நான் பனைக்கு வருகிறேன். பனை தமிழ்ல துணை. பணமட்டை, பணப்பெட்டி, பணந்தட்டு இவ்வாறு நம் வாழ்விலும் பண்பாட்டிலும் பின்னி பிணைந்தது பனை. பனையானது அழகிலே உணர்த்தும். மனிதன் வீழ்ந்தால் பிணம் என்பார்கள். பனை வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் பனை பனைதான். அதனாலே மகளே வணக்கம். இப்போ உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், கொஞ்சம் காது கொடுத்து கேட்டுக்கோங்க. இது இதுல தான் இடியாப்பம் பழங்காலத்தில் செஞ்சாங்க. இப்படி பூ போல வருங்க. இப்படி மணம் இருக்கு பாருங்க. என்ன மணம். இப்போலாம் இந்த பிளாஸ்டிக் எல்லாம் வாங்காதீங்க, எல்லாம் கெட்டு போயிடும். பதநீர் குடிங்க. உங்களுக்காண்டி சுரண்டை அங்கேருந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா இருக்கும், எல்லா சத்துக்களுமே இதில் இருக்கு. இது கொக்கோ கோலா பெப்சி அடியோட தவிர்த்துருங்க. அப்படியே மண்ணில் போட்டு புதைக்க முடியுமா, எப்படி புதைக்க முடியுமோ அப்படி புதைச்சி விட்டுருங்க. நன்கு சாப்பிடுங்க, உடல் சுகத்தை தரும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பர்கர் பீஸா அப்படியே தவிர்த்துருங்க. இந்த லேஸ் சாப்பிட்றீங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் புற்றுநோயை உண்டாக்கும். அடியோட இதில் எப்படி விட முடியுமோ அப்படி விட்டுருங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். கருப்பட்டி காப்பி குடிங்க. இங்க பாருங்க, கருப்பட்டி உங்களுக்காண்டி உடன்குடி கருப்பட்டி கொண்டு வந்திருக்கேன். கருப்பட்டி காப்பி குடிங்க. எல்லா சத்துக்களுமே அதுலேயும் இருக்கு. இந்த பனையில் உள்ள எல்லா பொருட்களுமே இருக்கு. பனங்கிழங்கு எல்லா சத்துக்களுமே இதுல இருக்கு. நீரிழிவு நோயை குணமாக்கும். உருளைக்கிழங்கு சாப்பிடாதீங்க. இந்த சுகர் இந்த மாதிரி வெள்ளை பொருட்கள் எல்லாம் அதிகம் குறைச்சிக்கோங்க. எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைச்சிக்கோங்க. இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு நோட்டீஸ் தர போறேன். நம்ம பனையோட சிறப்பை மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க. அம்மா.
நன்றி, நன்றி.
ஐயா. பனை தமிழர் துணை. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நம் அனைவரின் பொறுப்பு. நன்றி.